Tamil திரையுலகில தன்னோட பேரால மட்டுமல்ல தனித்துவமான நடிப்பால ரசிகர்களை மயக்கி வந்தவர் தான் ரவி மோகன். ஜெயம் ரவி அப்படின்னு அழைக்கப்பட்ட இவர் சமீப காலமா தன்னோட பேரை ரவி மோகனாகவே வச்சு அடுத்த கட்ட சினிமா பயணத்தை தொடர ஆரம்பிச்சாரு. சீனி, கராத்தே பாபு, பராசக்தி அப்படிங்கிற முக்கியமான படங்கள்ல நடிச்சிட்டு வர்றாரு. திரைத்துறையில மீண்டும் என்ட்ரி கொடுத்துட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கையில இந்த நடிகரோட தனிப்பட்ட வாழ்க்கை தான் இப்போ அவரை விட அதிகமா செய்திய இணையத்துல பரவிட்டு வருது. கடந்த சில மாசமாவே ரவிமோகன் அப்புறம் அவங்களோட ஒய்ஃப் ஆர்த்தி மனமுறிவு தொடர்பான செய்திகள் தான் வெளிவந்துட்டு இருக்கு. இதுல ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பாடகியோட கை கோத்து திருமணத்துக்கு நாங்க ரெடி அப்படிங்கிற மாதிரி கைய புடிச்சுக்கிட்டு வர்ற காட்சிகள் தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. பாடகி கெனிஷாவோட ஜோடியா நடிகர் ரவிமோகன் சென்றிருக்கும் புகைப்படம் தான் இப்போ இணையத்துல ரொம்பவே ஃபாஸ்டா வைரல் ஆயிட்டு வருது. இத பார்த்து ரசிகர்கள் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்களே ஷாக் ஆயிட்டாங்கன்னா ஜெயம் ரவியோட வைஃப் ஆர்த்தி ஆக மாட்டாங்களா என்ன? இத பார்த்த ஆர்த்தி போட்டிருக்கிற பதிவு தான் இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டுமா, ஆர்த்தி போட்ட பதிவுக்கு கெனிஷா போட்ட பதிலடி இன்னும் பத்திக்கிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நடிப்பு அப்புறம் உண்மையான வாழ்க்கை ரெண்டுக்கும் வித்தியாசம் வெளிப்படுத்துற வகையில தனது பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு ஆர்த்தி. நடிப்பும் அதுக்காக சொல்லப்படும் கதைகளும் வாழ்க்கை அல்ல, உண்மையாய் வாழ்ந்தவர்களுக்கு மட்டுமே உணர்வுகள் தெரியும் என வாழ்க்கையில் நடந்தவற்றை உணராதவர்கள் என்னை குறை கூற வேண்டாம். வேதனை இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியாது. உண்மை எப்போதும் வெளிவரும். உணர்ச்சிகளை விளையாட்டாக எடுத்து பேச வேண்டாம் அப்படின்னு தனது மன வருத்தத்தை பதிவுல சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் ரவி மோகனோட ஜோடியா வந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸ் தன்னோட சமூக வலைதள பக்கத்துல பதிலடி கொடுத்திருக்காங்க. நீங்கள் கேள்வி கேட்க முன் உண்மையே தெரிந்து கொள்ளுங்கள். என் மனசாட்சிக்கு நேராகத்தான் இருக்கிறேன். யாரையும் புண்படுத்த விரும்பவில்லை. என் வாழ்க்கை எனக்கு மட்டுமே பிரதானம். சும்மா இருப்பதும் ஒரு பதில்தான். பொய்களுக்கு எல்லாம் ஒரு முடிவும் இருக்கும். உண்மைதான் எப்போதும் வெல்லும் என அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த பதிலடி பதிவு மேலும் ரசிகர்களை குழப்பமடைய வச்சிருக்கு. உணர்ச்சி பதிவு, பதிலடி பதிவு அப்படி ரெண்டுமே ரசிகர்களோட எதிர்பார்ப்பு அப்புறம் குழப்பத்தையும் உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே நேரடியா ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் சொல்லிக்கல அப்படின்னாலும் ரசிகர்களோட மத்தியில ரெண்டு பேருமே ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிக்கிறாங்க அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல ரவிமோகன் எந்த பதிலும் கொடுக்காம இருக்கிறது தான் ரசிகர்களை மட்டுமல்ல சினிமா பிரபலங்கள் மத்தியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பிரச்சனை முடிவுக்கு போறதுக்கும் இல்ல பூதாகரமா மாறுறதுக்கும் ரவிமோகனோட பதில வச்சுதான் எல்லாமே நடக்கும். ரவிமோகனின் மௌனம், ஆர்த்தியோட மனவேதனை, கெனிஷாவோட பதிலடி அப்படி எல்லாமே சேர்ந்து ரசிகர்களை நாளை என்ன ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல வச்சிருக்கு.